செம்மறி கடை என்ன விலைன்னு சொல்லுது?
13 சொல்லுதுங்க.
13.5.
ம்.
Okay right. என்ன விலைக்கு நான் கேட்குறேன், எப்படி கொடுக்கலான்னு ஐடியா?
11.5 கேட்குது.
ம், 11.5 கேட்குது.
ம்.
ஏதோ கொஞ்சம் ஒரு 500 1000 முன்பண்ண நிற்கிது.
நான் 12 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
12 வந்தால் கொடுத்துடலாம்.
ம்.
குட்டிக்கு எவ்வளோ இருக்கு வயசு? 6 மாதம் இருக்குமா?
2 வருஷம் இருக்கும்.
2 வருஷம் இருக்குங்க.
2 வருஷம்.
சரி சரி சரி.
ஆமா, பால் குடி இளங்குட்டி.
எல்லாமே கருப்பாடுங்க.
அவர் தான் பெருந்தலைவர். நல்லா
எவ்வளோ நாள் செம்பிளி? எல்லாம் அவரு தான். சரி விடுங்க, அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறார், விடுங்க கொடுங்க பேசிட்டு. தம்பி இன்னொரு ஆடுகள் எப்படி தம்பி ரேட்டு?
இல்லை 6 ரூபா 6 ரூபாய்.
6, 6500 அந்த ரேட்டா? இந்த குட்டி என்ன ரேட்டு வரும் தம்பி?
அண்ணா 7.5 ஆகும்.
7500 ரூபா. கிடாய் பிறகு அது கிடாய். ஓகே ரைட். 7500 எப்படி என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
7 ரூபாயும் கொடுப்போம்.
7 ரூபா கொடுத்துடலாம். ஓகேண்ணா. ஆடுகள் எந்த ஊர்ண்ணா? நம்ம ஊரா இல்லை வெளியூரா? நம்ம ஊர் ஆடு தான். செம்பிளி ஆடுனா எப்படிண்ணா? செம்பிளி ஆடுகள் என்ன சொல்கிறீங்க?
செம்மறியாடு 7 ரூபாய் சொன்னான்.
7 ரூபா சொல்கிறீங்க. ஓகே. குமார்ண்ணா வாங்க. ஜாலி நின்ட்டீங்க, என்ன பண்ணுறீங்க? அப்படியே காத்தோட்டமா? என்ன விலைன்னு சொல்லுது இந்த வாரமெல்லாம்?
இந்த வாரம் பாருங்க, இதெல்லாம் பாருங்க, 6 ரூபாய் சொல்கிறோம்.
6 சொல்கிறீங்க.
ஆமாங்க, 6 ரூபாய்க்கு கேட்குறாங்க, 5 ரூபாய்க்கு கேட்குறாங்க, 5.5 கேட்குறாங்க.
5 ரூபாய்க்கு கேட்குறேன். ஓகே, பல நிமிஷம் இருக்குது விலை.
ஆமாங்க ஆமாங்க.
Okay right.
ம்.
அண்ணா 2 கடை வச்சுக்கிறாரு, என்ன விலை சொல்கிறாரு?
அண்ணா ரெண்டு கடை வந்து பார்த்தீங்கன்னா 35,000 சொல்லிச்சுங்க. அந்த பெருசு ரெண்டும், இது
ஜோடி ரெண்டுங்களா?
அந்த ஜோடி ரெண்டும் சொல்லிச்சுங்க 17.5யும் 16.5யும் சொல்லிச்சு.
ஓ, 17 ரெண்டு 16 ஒன்று.
ஆமாங்க.
Okay right. அண்ணாட்ட ஏதாவது இன்றைக்கி சேல்ஸ் ஆச்சுங்களா? கடை பெரிய பெரிய கடை ஏதாவது சேல்ஸ் ஆச்சா?
என்னங்க, பெரிய கடை ரெண்டு கடை விற்றங்க.
ஓகே. என்ன விலைங்கண்ணா கொடுத்தீங்க ரெண்டு?
என்னங்க, ரெண்டு 33 ரூபாய்க்கு கொடுத்தங்க.
என்ன விலைக்கு கொடுத்தீங்க? ஓகே ரைட்ண்ணா.
ம்.
இந்த ரெண்டு வந்து இப்போ ரெண்டு அடுத்த ரெண்டு நம்மகிட்ட இருக்கு.
ஆமாங்க.
சரி சரி சரிங்க.
ம்.
அப்புறம் நம்ம அவர் கையில் இருக்கிறதுனா
அவர் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9,000 சொல்லுதுங்க.
9,000 ஒவ்வொன்று 9,000 கடாய்ங்களா?
ஆமாம் ஆமாம், கடைங்க.
Okay right.
ஆமாங்க ஆமாங்க.
அப்புறம் நான் பார்த்து ரொம்ப நாளாச்சு, எப்படி சௌக்கியமா? என்ன விலைங்கண்ணா சொல்லுது ஜோடி?
இது ரெண்டு ஒருத்தர் சாமி.
ஆமாண்ணா, 15 ரூபா சொல்லுதுங்க.
15 ரூபா சொல்லுங்க சாமி.
கடாய்ங்களாண்ணா ரெண்டுமே? ரெண்டு கடாய்ங்களா?
ஒன்று கிடையாது, ஒன்று பிறகு.
ஒன்று கடாய் ஒன்று பரவாயில்ல.
இது கிடையாது, இது
ம், அருமையான ஜோடி. நல்லா பள்ளையாடு. அண்ணா பள்ளையாடு, பள்ளையாடுங்க.
ஆமாம்.
என்ன தலைவா கெட்ட போய் மாற்றிட்டீங்க?
மாத்திட்டு.
பார்த்து அழகாக கண்டுபிடிக்க முடியல. இங்கேயே தான் ரொம்ப நேரமாக நின்னேன் நான்.
அப்படியா?
கேட்டால் என்ன சொல்லுது?
சரி, 11 ரூபா சொன்னேன்.
இல்லைங்களா?
11 ரூபா சொன்னேன்.
11 ரூபா. கருப்புங்க
கரெக்டாக 7 சொன்னேன்.
7,500 சொல்லிக்கிறீங்க. 11 ரூபாய்னு அது ஓடி இருக்குமா நேரம்?
இன்னைக்கு எப்படி இல்லையே.
இப்போ இல்லைங்களா? ஆனால் வெளியே 2-3 ஆடு பார்த்தா இந்த அளவு தான் சொன்னாங்க. 11 ரூபா. சரிங்கண்ணா. வியாபாரமெல்லாம் பரவாயில்லைங்களா இன்னைக்கு?
வியாபாரம் டல்லு தான் பாசு.
டல்லு தாங்க.
இன்னைக்கு வியாபாரம் டல்லு தான்.
இந்த வியாபாரம் டல்லு தான். இன்னைக்கு வாங்க வந்தால் கொஞ்சம் கம்மியாக விலைக்கு வாங்கியிருக்கலாம்.
வாங்கிருக்கு. இன்னைக்கு வாங்குறது பரவாயில்ல.
வாங்குற அளவுக்கு பரவாயில்ல இன்னைக்கு. நீங்கள் 3500 ரூபா.
3500.
கடைங்களா பரவாயில்லைங்களாண்ணா?
ஆமாம், கிடாது.
கடா குட்டி இப்போ செம்மறி ஆடுங்களா?
ஆமாம் ப்ரோ.
3500 ரூபாய்க்கு வாங்கி வைக்கிறீங்க. ஓகே ரைட். மணி ஆடு
அது 5.5யும் அது 6ங்க.
ஒன்று 5 ரூபா, ஒன்று 6. என்ன விலைங்கண்ணா?
என்ன வேலை கொடுக்கலாங்க சொல்லுங்க நீங்க.
நம்மளுக்கு என்னங்க தெரியும்?
என்னங்க ஒன்று மூணு ஒன்று கிடாய்ங்க.
ரெண்டு கடாய்ங்களா? ஓ சரி சரி சரி.
என்ன ஒன்று வா, நம்ம தோட்டத்தில் வாங்குறோம், வாங்குறாப்புல இல்லை.
ஆமாம் ஆமாம். கடை என்ன விலைங்கண்ணா வாங்கினீங்க?
12 ரூபாய்.
12,000 ரூபா. நல்ல கருப்பு கடாய்ங்க. கருப்பு கடாய்னா கொஞ்சம் விலை அதிகம் தான். 12,000 ரூபாய்க்கு வாங்கிக்கிறீங்க. வளர்த்துருக்காண்ணா?
இல்லை, கொஞ்சம் வளர்த்து தானுக்கா ஆட்டுக்கு வளர்த்து.
சரி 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 சரிங்க. குட்டி என்ன விலைங்கண்ணா வாங்கினீங்க?
6 ரூபாய்
பிறகுங்கண்ணா கடைங்கண்ணா?
கேட்டாங்க.
கடை 6000க்கு வாங்கிக்கிறீங்க. செம்பிளி கடைங்களாண்ணா? செம்பிளி குட்டிங்களா? 6000 ரூபா. வளர்ப்புக்காண்ணா? வளர்த்துருக்கு வாங்கிட்டு போகிறீங்க. எந்த ஊருங்கண்ணா?
தோப்பூர்.
தோப்பூர். ஓகேண்ணா ஓகே. 6000 ரூபா.
6000 ரூபா.
கேட்டால் என்ன விலைங்கண்ணா வாங்கினீங்க?
13,500.
13,500ங்களா?
ஆமாம்.
ஓகே. வளர்ப்புக்காண்ணா கடைக்கு கோயிலுக்காண்ணா? 13,500 ரூபா. கடாய் நல்லா பெரிய கடாய்ங்க. என்ன விலைங்கண்ணா வாங்கினீங்க?
11 ரூபாய்ங்க.
11 ரூபா. ஜோடிங்களா? ஜோடி 11. என்ன விலைங்கண்ணா வாங்கினீங்க?
ஆனால் இது 6ங்கண்ணா.
6.5. 6500 ரூபாய்ங்க.
அது கம்மி தர மாட்டேங்க.
அது கம்மியாக இல்லைங்கிறாங்க. அண்ணா அந்த ஆடு என்ன விலைங்கண்ணா வாங்கினீங்க? குட்டி என்ன விலைங்க?
அஞ்சரைங்க.
5.5. 5500 ரூபா. கடைங்களா? கடை குட்டி வாங்கிட்டு போகிறீங்க. 5500 ரூபா. கோயிலுக்காண்ணா?
இல்லைங்க, கசாய் கடை.
ஓ கசப்படைங்க.
இதெல்லாம் பாலத்துக்கு தான்.
சரி சரி சரி.
அஞ்சரைங்க.
5.5. 5500 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறாங்க.
என்ன விலைக்குண்ணா வாங்கினீங்க நம்மளது? நம்மளது என்ன விலைக்கு வாங்கினீங்க?
இல்லை தாய் வாங்கிட்டு போகிறான்.
என்ன விலைக்கு இங்கே வாங்கினீங்க ஆடு? என்ன விலைக்கு வாங்கினீங்க? 11. ரெண்டும் சேர்ந்து 11 ரூபாய்ங்களா? ரெண்டு கடை குட்டிங்களாக்கா? கடை குட்டிங்களா? சரிங்க. ரெண்டும் ஜோடி 11 ரூபாய்க்கு வாங்கி வைக்கிறீங்க. சரிங்க. வாங்கினீங்க 6500 ரூபா. கடை குட்டிங்களா? வளர்ப்புக்காண்ணா?
இல்லைன்னா வெட்டுக்குண்ணா.
வெட்டுக்கு தாங்க. கோயிலுங்களா? சரி, கடை குட்டி 6500 ரூபா. Fixed rate.
அதெல்லாம் வேண்டாம்.
தலைவா வணக்கம். ரொம்ப பிஸியாக நிற்கிறீங்க, வெயில் கொஞ்சம் கடுமை.
விடுன்னா விடு, அப்புறம் என்ன ஒரே
என்ன வேலை சொல்லுது ஆடுகள்லாம்?
ஆடெல்லாம் கம்மி தான் வருது.
என்ன குறைச்சிங்களான்னு தெரியுது, ரொம்ப குறைச்சிங்களான்னு தெரியுது.
ஆடே கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்க மாட்டேங்குது. என்ன வேலை சொல்லுதுங்க இந்த வாரம்?
இதெல்லாம் குட்டி 6 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
குட்டி 6 ரூபாய்க்கு.
அதான் 5 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இது 5 ரூபாய்க்கு கேட்குறாங்க. அது ஒரே ஆட்டமாக இருக்குது.
ஓரியாட்டம் 5 ரூபாய்க்கு.
இது பிறவையா?
அந்த நாய் எங்க ஒண்ணுக்கும் சேராது இருக்கிறோம்.
12,000 ரூபா. ரெண்டு கடாயிண்ணா? கடாய்ங்களா?
மறுக்க
மறுக்க. Okay right. ரூபா குட்டி. ஜோடி என்ன விலைங்கண்ணா? என்ன விலைக்கு வாங்கினீங்க? ஜோடி 12ங்க. பிறவையில் கடாய்ங்களா? ரெண்டு கடாய்ங்களா? ஓ ஜோடி ஒரு பிறவை ஒரு கடாய் 12,000 ரூபாய்க்கு வாங்கி வைக்கிற. அப்படி
மூணுல நான் சின்னதான பெருசு.
வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிங்க. நல்ல ஒரு அருமையான வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி. என்ன விலைக்கு நான் வாங்கிச்சேன்? என்ன விலைக்கு வாங்கினீங்க?
ஆகலைண்ணா,
6,000 ரூபா.
வாங்க முடியலைங்க.
6,000க்கு வாங்க முடியலைங்க. கடாயண்ணா?
கடைங்க.
கடா குட்டி 6,000 ரூபாய்க்கு வாங்கி வைக்கிறீங்க. Okay right. 6,000க்கு வாங்கின கிடா குட்டிங்க. நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிங்க.